நீங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது எம்எல்ஏ இருக்கிறீங்க, ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ண போறீங்க ஐயா? ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ண போறீங்க? இப்படி நினைச்சு நினைச்சு தானமா நம்ம வீதியில இருக்கோம். ஒரு எம்எல்ஏ நினைச்சா முடியுமா? அவங்க ஊருக்குள்ள இருக்கிற எல்லைக்குள்ள இருக்கிற டாஸ்மாக்க தூக்கி வீச முடியும், பூட்டு சாவி போட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியும், உடைக்க முடியும். ஆனா செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? சாராய டாஸ்மார்க்குக்கு வருது இல்ல சாராயம், அந்த சாராயத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய சாராய ஆலைய அவங்க தான் வச்சு நடத்துறது யாரு? ஐயா மதிப்பிற்குரிய நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பிள்ளைகளும் மருமகன்களும் தான் அந்த சாராய ஆலையோடைய அதிபர்களே. சாராய ஆலை அதிபர் எப்படிமா சாராய கடையை மூடுவாரு? உடைச்சு பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்ப அவர் கேட்ட கேள்வியில நான் சொல்லிட்டேன். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் உங்க வாக்கா? நான் நான் இதை வந்து மாத்தி கேக்குறேன். இத்தனை எம்எல்ஏ பண்ணாததை அந்த ஒரு எம்எல்ஏ போய் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? ஆனா நான் தான் சொல்றேன்ல, உறுதி கொடுக்கறேன்ல, இதை நான் மட்டும் செஞ்சு காட்டுவேன்னு சொல்லல, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம். என்னால மட்டுமே செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நான் உங்களையும் கூட்டிட்டு போய் நான் செஞ்சு காட்டுறேன். அந்த சாராய கடையை உடைக்கிறதே இங்க இருக்கக்கூடிய பெண்கள்ல ஒருத்தவங்களா தான் இருப்பீங்க. ஒரு நம்பிக்கை வைங்கம்மா. ஒரு நம்பிக்கை இல்லாம அப்புறம் என்ன? நான் கொள்ளடிக்கிறவங்க மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்க, காசு கொடுத்து ஏமாத்துறவங்க மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்க, ஊழல் லஞ்சம்னு எத்த எதேதோ எத்தனையோ கேஸ், ஆயிரக்கணக்கான கேஸ் இருக்கவங்க மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்க, பல லட்சம் கோடி சொத்து மதிப்பு வச்சிருக்கவங்க மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறீங்க. ஆனா எதுவுமே இல்லை. உயர்ந்த சிந்தனையும் மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கு. எங்க மேல அந்த நம்பிக்கையை வைக்க மாட்டீங்க. ஐயா, அடுத்த தலைமுறைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் என்ன உங்களுக்கு? நீங்களே தான் ஆளணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே. எங்க ஆட்சியும் ஒரு நாள் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. உங்க வீட்டு பிள்ளை மேல வருது, ஒரு அதிகாரத்திற்கு வரணும்னு நினைக்குது, நீங்க கையை விட்டு தள்ளி புடிச்சு தள்ளிடுவீங்களாமா? அந்த சாக்கடை வசதியை செஞ்சு தர சொல்லுங்க, செய்ய மாட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி பாருங்க எப்படி இருக்கு சாக்கடை. ஒரு தடவை ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் என்னம்மா, காசு வாங்கி வச்சுக்கிட்டு தானே மாத்தி போட சொல்றோம். ஒருத்தவங்க பேச வராங்க, அந்த பேச்சை கேட்கறதுக்கு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் நிக்க வைக்க மாட்டாங்க. உங்களை அவ்வளவு வேக வேக வேகமா கூட்டிட்டு போறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அவங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க ஒண்ணுமே செய்யல. அவங்க விட்ட அந்த இலவச பேருந்து மாசம் ஆயிரம் ரூபாய் ஏறி வேலை, இதை தவிர பெண்களுக்கு அவங்க என்னம்மா செஞ்சிருக்காங்க? ஒண்ணுமே செய்யல. செய்யாததை மறைக்கணும்ன்றதுக்காகத்தான் இந்த காசே தவிர நம் அவங்க வந்து நமக்கு ரொம்ப நல்லது பண்ணிட்டாங்க அதனால திரும்பவும் நம்ம அவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்ற மனநிலையில யாருமே போடுறது கிடையாது. ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். ஒரு நல்லவங்களுக்கு அந்த ஆட்சியை கொடுத்தா என்னென்ன பண்றாங்கன்றதுக்கு ஒரு ஒரு ஆசை இல்லையா, ஒரு கனவு இல்லையா உங்களுக்கு? உங்க பெண் உங்க கையில இருக்கிற பிள்ளையும் இதே நிலைமையில தான் இருக்கணும்னு நினைக்கிறீங்களாமா? நம்ம தான் இப்படி வாழ்ந்துட்டோம், ஆனா நம்ம பிள்ளைங்களாவது சரியா இருக்கணும், அவங்களுக்காவது நல்ல கல்வி கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும்.
நல்ல கல்வி கிடைக்கணும்ன்றதுக்கு ஒரு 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 கனவு இல்லையா நமக்கு? இங்க பாருங்கம்மா, கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில எழுபது பேர் செத்து போயிருக்காங்க. அந்த எழுபது பேரை சாகடிச்சவங்க தான் இப்ப காசு கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. நாளைக்கு இதே நிலைமை நம்ம வீட்லயும் நடக்கும், நம்ம வீட்லயும் நடக்கும். நம்மளுடைய கணவர்களும் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஏதாவது உடம்புக்கு முடியாம போனாங்கன்னா அப்பத்தாம அந்த வலி நமக்கு தெரியும். அறுபது பேரோட பிள்ளைகளும் மனைவிமார்களும் இப்ப ரோட்டுல நின்னுட்டு இருக்காங்க. அந்த கள்ளச்சாராய அதிபர்களே இவர்கள் தான் ஆளை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. வீதிக்கு வீதி டாஸ்மார்க் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. தினம் தினம் பல ஆயிரக்கணக்கான விதவைகள் உருவாகிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணமான கட்சி தான் இப்ப ஆட்சியில இருக்கு. அதே கட்சி தான் இப்ப உங்களுக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கு. இதுல எந்த பக்கம் நீங்க நிக்க போறீங்கன்னு பாருங்க. ஒரு பக்கம் நேர்மையா வாக்கு கேட்கிற மக்கள், இன்னொரு பக்கம் பணத்தை கொடுத்து ஏமாத்துற மக்கள், ஒரு பக்கம் உங்க வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக காத்து இருக்க மக்கள், இன்னொரு பக்கம் உங்க தாலி பல பல மக்களுடைய தாலி அறுத்த மக்கள். திரும்ப வராங்கண்ணா. அம்மா, இந்த தொகுதியில இந்த பூத்துல மட்டும்தான் போன தடவை நாம் தமிழர் கட்சிக்கு நூறுக்கும் மேற்பட்ட ஓட்டுகள் விழுந்திருக்கு. அப்படி அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க பூத்து தான் இது, இந்த ஊரு. அதனால சரிங்க ஐயா, தோராயமா சொன்ன கவ கோவப்படாதீங்க. நூத்தி இருபத்தி மூணு ஓட்டம். சரிங்க ஐயா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நூத்தி இருபத்தி மூணு இருக்காங்கன்றது பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா நாடாளுமன்ற தேர்தலுக்கே நீங்க கொடுத்திருக்கீங்க. அப்பன்னா அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. ஒரு எம்எல்ஏ அது உங்க ஊர்ல இருந்து ஒரு நல்ல பொண்ணு வந்தா எப்படி இருக்கும், இந்த ஊரை எப்படி மாத்தி காட்டுவேன்றது நான் உங்களுக்கு ஒரே ஒரு நாள்ல உணர்த்திடுவேன். நீங்க ரெண்டு வருஷம் கூட கொடுக்க தேவையில்ல, ஒரு மாசம் கொடுங்கம்மா, ரெண்டு மாசம் கொடுங்க போதும். நான் இந்த ஊரை எப்படி மாத்தி காட்டுறேன்றத பாருங்க. தமிழ்நாடே நம்ம ஊரை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நான் மாத்தி காட்டுறேன். நாங்க காசு மட்டும்தாம்மா கொடுக்க மாட்டோம், வாழ்க்கையை கொடுக்குறோம்னு வந்து நிக்கிறோம். அக்கா, ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு நம்ம அவங்க கிட்ட அவங்க வந்து கூப்பிடுற இடத்துக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஆயிரம் ரூபாய்னா என்ன, மாசம் ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். மகளிர் உரு உதவித்தொகை எவ்வளவு ஆயா வருது? ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய். அப்பனா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய். அந்த முப்பது ரூபாய் போதுமாமா? அந்த ஆயிரம் ரூபாய் மிஞ்சி போனா எத்தனை நாள் நம்ம வச்சு செலவு பண்ணுவோம் சொல்லுங்க? ஒரு நாலு நாள் நாலு நாள் கூட இந்த விலைவாசிக்கு வராது. ரெண்டே நாள்ல செலவாயிடும் அந்த ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு நம்ம எத்தனை வருஷம் தான் இதே மாதிரி கையேந்திக்கிட்டு இருக்க போறோம் சொல்லுங்க? ஒரு ஒரு நல்லாட்சி தான் பாருங்களேன் உங்க கண்ணு முன்னாடி. உங்களுக்காக ஓட்டு போட்டுக்கிட்டது போதும்.
உங்க பிள்ளைங்களுக்காக ஒரு தடவை ஓட்டு போடுங்கம்மா. சுயநலமா இருக்க கூடாது, அது தப்பு. சுயநலமா இருக்க கூடாது. காசு கொடுக்கறதுக்காக ஓட்டு, அடுத்தவங்க சொல்றாங்கன்றதுக்காக ஓட்டு, உங்க கணவர்கள் சொல்றாங்கன்றதுக்காக ஓட்டு, இதெல்லாம் தப்பு. ஒரு தடவை உங்க கையில இருக்க பிள்ளைக்கு, உங்க உங்க வீட்டுல இருக்க பேரன் பேத்திங்களுக்கு, உங்க வயித்துல இருக்க பிள்ளைக்கு, இதுங்களுக்காக பொதுநலமா சிந்திச்சு ஒரு ஓட்டை போடுங்க. நம்ம தான் இப்படி இருந்துட்டோம், நம்மளுடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னு தானே நம்ம எல்லாரும் யோசிப்போம். அதைத்தான் சொல்றோம். நல்ல சாலை போட்டு தரோம், உங்க பிள்ளைகள்லாம் நல்ல சாலையில நடந்து போகணும். சாக்கடையெல்லாம் மூடி விடுறோமா, இந்த மாதிரிலாம் இருக்காது. நல்ல நல்ல படிப்பு கிடைக்குதா பாட்டி? பாட்டி நல்ல படிப்பு கிடைக்குதா? நம்ம பேரம்பேத்திலாம் படிக்க போதுங்கல்ல கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு. கட்டடம்லாம் எப்ப இடிஞ்சு விழுமோன்ற மாதிரிதான் இருக்கு. ஒருவேளை இந்த ஊர்ல நல்லா இருந்தாலுமே பக்கத்து ஊர்ல போய் பாருங்க, சரியான படிப்பு கிடைக்கிறது இல்ல. ஆனா நமக்கு காசு கொடுத்து கூட்டிட்டு போறவங்க வீட்டு பிள்ளை எங்க படிக்குதுன்னு சிந்திச்சு பாருங்க. அது நம்ம வீட்டு புள்ள படிக்கிற இடத்துல படிக்காதே, கான்வென்ட்ல படிக்கும், வெளியில படிக்கும், விழுப்புரத்துல எங்கன்னா படிக்கும். நம்ம எந்த ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறோம், நம்மளை காசு கொடுத்து கூட்டிட்டு போறவங்க எந்த ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு உலகத்தரம் வாய்ந்த மறுதரம் வாய்ந்த கல்வியும் மருத்துவத்தையும் கொடுக்கும். இதை ரெண்டுத்தையும் இலவசமா கொடுத்துட்டா நீங்க சம்பாதிக்கிறதுல எண்பது சதவீதம் உங்க கையில மிச்சம் இருக்குமா? கல்வியும் மருத்துவமும் இலவசமா கிடைச்சிருச்சுன்னா எண்பது சதவீதம் நீங்க சம்பாதிக்கிற சம்பாதனை வீட்லயே இருந்துரும், உங்க கையிலே இருந்துரும். அதை வச்சு நீங்க வேற ஏதாவது நல்ல பொருட்கள் வாங்கி சாப்பிடலாம். உங்க உங்க வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக்கலாம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க, புறக்கணிக்காதீங்க. பதிமூன்று வருஷங்களா கத்திக்கிட்டு இருக்கோம் ஐயா நாங்க, போதும். ரெட்டை இலைக்கே போட்டு பார்த்துட்டோம், உதயசூரியனுக்கே நம்ம போட்டு பார்த்துட்டோம், மற்ற கட்சிகள் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் கொடுத்துட்டோம் ஐயா வாய்ப்பு. இந்த அறுபது வருஷத்துல செய்யாதத இந்த ஒரு இடைத்தேர்தல்ல ஒரு எம்எல்ஏ வந்து என்னமா பண்ண போறாரு? நீங்களே சொல்லுங்க. இது ஒரு யதார்த்தமான கேள்வி தானே. இத்தனை வருஷமா செய்யாதத இந்த ஒருத்தர் வந்து என்ன செஞ்சிட போறாரு? அதே கட்சியில இருந்து முகம் மட்டும்தாம்மா மாறுது. அந்த கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளருக்கும் எம்எல்ஏக்கும் பேர் மாறும், முகம் மாறும், மத்தபடி செய்யறது என்னன்னா அதேதான். இதுக்கு முன்னாடி டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு குடிக்க வச்சாங்க, அதேதான் இப்ப புதுசா போறவரும் செய்வாரு. இதுக்கு முன்னாடி ஏதாவது கான்ட்ராக்ட் வேலை வந்ததுன்னா அதுல முக்காவாசி பணத்தை அவர் எடுத்துக்கிட்டு சும்மா கால்வாசிக்கு இந்த விட்டு விட்டா ரோட போட்டு விடுவாங்க. இதே தான் திரும்ப இப்ப புதுசா போறவரும் செய்வாரு. செயல்பாடு மாறாது, முகம் மட்டும்தான் மாறும், பேர் மட்டும்தான் மாறும், கொள்கைகள் மாறாது. ஒரு தடவை ஒரு புதுசா வர்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஒரு மாற்றத்திற்காக உங்க மனசு ஏங்கலையாம்மா? ஒரு குழந்தைய வச்சிருக்கீங்களா, அந்த குழந்தை அது படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு கிடைக்கணும், நல்ல குடிநீர் குடிக்கணும், நல்ல சாலையில நடக்கணும், கொசு கடிக்காம இருக்கணும். இதெல்லாம் ஒரு ஆசை கனவு தானே நமக்கு.
அதை நிறைவேற்றி தரோம். அதே தான் நானும் கேட்கிறேன். உங்க வீட்டு பிள்ளை கொசபாளையத்துல இருந்து வந்து நிக்கிற, அந்த நோட்டீஸ்ல பாருங்க, மருத்துவம் படிச்சிருக்க, ரெண்டு டிகிரி முடிச்சிருக்க, மருத்துவம் முடிச்சிட்டு மேற்படிப்பு வரைக்கும் படிச்சுட்டு வந்து உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு காரணம் என்ன? கொள்ளடிக்கணும்னு நினைக்கல, ஊழல் பண்ணணும்னு நினைக்கல, கான்ட்ராக்ட் வேலைன்னு சொல்லிட்டு அதுல முக்காவாசி நான் சுருட்டிக்கிட்டு பெரிய பங்களா கட்டணும்னு நினைக்கல. சேவை செய்யணும் மக்களுக்கு. என் மக்களை எப்படியாவது அந்த அடிமைத்தனத்துல இருந்து மீட்டு கொண்டு வரணும். தமிழர்களா ஒன்றிணைக்கணும். இதை தவிர எங்க கிட்ட எதுவுமே இல்லம்மா. அதுக்காக தான் வந்து நிக்கிறோம். ஒரு தடவையாவது வாய்ப்பு கொடுங்க. நான் தான் பேசுறேன், வேட்பாளர் தான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்கு அதிசயமா தான் இருக்கும். ஏன்னா எந்த வேட்பாளரும் இந்த மாதிரி வந்து நின்னு பேச மாட்டாங்க. வெறுமனே ராத்திரில வந்து கதவு தட்டி காசு கொடுத்துட்டு போயிடறதோட வேட்பாளரோட வேலை முடிஞ்சிச்சு. அதுவுமே அவங்க வச்சு அடியாட்கள் தான் செய்வாங்க. இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்கம்மா, எல்லா விஷயத்திலயும் நாங்க மாறுபடுறோம்னா அதே மாற்றத்தை நாங்க ஆட்சியிலையும் கொண்டு வருவோம், இந்த ஊர்லயும் கொண்டு வருவோம். ஒரு வாய்ப்பை மட்டும் தாங்க. இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலமா. ஒரு முன்மாதிரியான கிராமத்தை ஒரு தொகுதியா நான் மாத்தி காட்டுறேன். ஒரே ஒரு வாய்ப்பு தாங்க. மத்த எல்லா மாவட்டமும் நம்ம தொகுதியை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு இந்த தொகுதியை நான் உயர்த்தி காட்டுறேன். பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு, டாஸ்மாக்கை மூடிடுவேன். இது எல்லாத்தையும் நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு வாய்ப்பு மட்டும் தாங்க. காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒலி வாங்கி எனப்படும் மைக்கு சின்னம். மைக்கு சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில இருக்கக்கூடிய முதல் பெட்டியில ரெண்டாவது வரிசையில இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக்கு சின்னம். அம்மா, நான் இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நான் இந்த பக்கம் திரும்பல, இப்பதான் திரும்பி பாக்குறேன். ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கம்மா. உங்க வீட்டு பொண்ணுக்கு, ஒரு படிச்ச பொண்ணுக்கு, நேர்மையான பொண்ணுக்கு வாய்ப்பு கொடுங்க. காசு கொடுத்தாலும் வாங்கி வச்சுட்டு ஒரு நல்லவங்களா தேர்ந்தெடுத்துட்டு போங்களேன். காசை தான் வாங்கிக்கோங்க, வாங்கிக்கோங்கன்னு தான் சொல்றோம். வாங்கிக்கிட்டு நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. இதை தான் கேட்டுக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக்கு சின்னம் ரெண்டாவது இடத்துல இருக்குமா? ரெண்டாவது இடம். படிக்க தெரியல, படிக்க தெரியாதவங்க யார்கிட்டயாவது சொல்லணும்னா இப்படி சொல்லிருங்க. ரெட்டை இலைக்கு போட்டவங்க யாராவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களையும் மாத்தி போட சொல்லுங்கம்மா. ரெண்டாவது இடத்துல இருக்க மைக்கு சின்னத்துக்கு போட சொல்லுங்க. சரிங்களா? கைவிட்டுறாதீங்க. நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம். ஒரே சின்னத்துக்கு ஒரே கட்சிக்கு இதே தானே நம்ம காலம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை தான் மாத்தி போடுங்களேன். ஒரு ஆசை இல்லையாமா, ஒரு ஏக்கம் இல்லையா நம்ம கிட்ட? மாசம் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அது போதுமா நமக்கு? ஏரி வேலைன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் கொடுக்குறாங்க, அது போதுமா நம்ம வாழ்க்கைக்கு? இலவச பேருந்துன்னு கொடுக்குறாங்க, அதை வச்சு நம்ம வாழ்க்கைக்கான அத்தியாவசிய தேவைகள்லாம் நிறைவேற்றிக்க முடியுமா? ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பஸ்ஸுக்கு வந்து இலவசமா ஒரு ஐம்பது ரூபாய் போயிட்டு வர்றதுக்கு ஐம்பது ரூபாய். இதை வச்சுக்கிட்டே நம்ம வாழ்க்கைய அஞ்சு வருஷம் எப்படிமா வாழ முடியும்? நீங்க சிந்திச்சு பாருங்க. அத்தியாவசிய தேவைகள் இந்த சாலையா தானே இருக்குது. வீட்டுக்கு வீடு குடிநீர் வேணும். வீட்டுக்குள்ள சொல்றேன், வீட்டுக்கு வீடு குடிநீர், நல்ல தரமான குடிநீர் வேணும். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு சரியான கல்வி வேணும். கல்வி இலவசம் தான் ஒத்துக்கிறேன், ஆனா சரியான கல்வி இருக்கா? சமமான கல்வி இருக்கா? இந்த இந்த பிள்ளை படிக்கிற ஸ்கூல்ல என்ன தரம் இருக்கோ அதே தரம் தான் இன்னைக்கு நமக்கு காசு கொடுத்து ஓட்டு கேட்கறவங்க வீட்டு பிள்ளைக்கும் அந்த தரத்துலதான் இருக்கா? அவங்களும் அதே பள்ளியில தான் படிக்கிறாங்களா? நம்ம வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம எந்த மருத்துவமனையில போய் படுக்கிறோம்? அந்த காசு கொடுத்து கூட்டிட்டு போறவங்க வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா எந்த மருத்துவமனைக்கு போகுது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கம்மா. நம்மளெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க, ஏமாத்தி வச்சிருக்காங்க. காசு கொடுக்குறாங்கன்னா எதுக்காக கொடுக்குறாங்க? நான் உனக்கு இது இதெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்டேன்ல போன தடவை, அதுல எதையுமே செய்யல. செஞ்சாலும் பூரணமா முழுமையா நான் செய்யல. பாதி இருபது லட்சம் நான் பில்லு போட்டுட்டு இந்த ஒரு துண்டு ரோட போட்டு தான் கொடுத்தேன், ஏமாத்திட்டேன். அதனால அதெல்லாம் நீ திரும்பவும் கேட்க கூடாதுன்றதுக்காகத்தான் அந்த காசு. நம்மளுடைய வாயை மூடணும், நம்ம எதிர்த்து கேள்வி கேட்க கூடாது, இதுக்காகத்தான் அந்த காசு கொடுத்து ஏமாத்துறாங்களே தவிர, நீங்க அந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே ஒரு முறை என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு நூறு ரூபாய், ஒரு ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் கொடுப்பான்ட்டு அந்த காசு கொடுத்தவங்க வீட்டு முன்னாடி போய் நின்னு பாருங்க, யார் நீன்னு கேட்பாங்க. தேர்தல் வரைக்கும் தான் இவங்க எல்லாம் நம்ம கூட நிப்பாங்க.
ஒரு வாய்ப்பு கொடுங்க. நல்லவங்களுக்கு, நேர்மையானவங்களுக்கு, படிச்சவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா. நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம், சரிங்களா? ரெண்டாவது இடத்துல இருக்கு, முதல் பெட்டியில ரெண்டாவது இடம். மா, எதுக்கு ஓட்டு போடலனாலும் பரவாயில்ல, இந்த டாஸ்மார்க்கை மூடுறேம்மா. சத்தியமா நான் மூடி காட்டுறேன். ஒரே ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன். அதுக்காகவாவது ஓட்டு போடுங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் வளர்ந்து படிக்கணுமா குடிக்கணுமான்றது உங்க கையிலேயே நான் ஒப்படைச்சிட்டு போறேன். நீங்க முடிவு.